சிந்தையில நான் சிந்து கவியாக படிப்பேன், நான் சிந்து கவியாக படிப்பேன். செந்தலடி வேலவன சிந்தையில நான் சிந்து கவியாக படிப்பேன். செந்தலடி வேலவன சிந்தையில நான் சிந்து கவியாக படிப்பேன், சிந்து கவியாக படிப்பேன்.
சத்திரவாணி வேலவன சிந்தையில நாமகிழ்ந்து சிந்து கவியாக படிப்பேன். நான் சிந்து கவியாக படிப்பேன்.
செந்தலடி வேலவன சிந்தையில நான் சிந்து கவியாக படிப்பேன், சிந்து கவியாக படிப்பேன்.
அந்த குன்றக்கூடி வேலவனை கும்பிட்டு அனுதி நம்ம குங்குமத்தை நான் இடுவேன்.
சரி.
அந்த குங்குமத்தை நான் இடுவேன்.
ஏ குண்டகுடி வேலவன கும்பிட்டு அடி விழுந்த குங்குமத்தை நான் இடுவேன், குங்குமத்தை நான் இடுவேன்.
அந்த பழனி மலை வேலவனை பாதங்கால நான் தொழுது பன்னீரை நான் இடுவேன். சுத்த பன்னீரை நான் இடுவேன்.
பள்ளி மேல வேலவன பாதங்கள் பன்னீரை நான் இடுவேன், பன்னீரை நான் இடுவேன்.
அந்த பழனி மலை வேலவனை பாதங்கால நான் தொழுது பன்னீரை நான் இடுவேன். சுத்த பன்னீரை நான் இடுவேன்.
ஏ பள்ளி மேல வேலை விட பாதங்கள் எல்லாம் பன்னீரை நான் இடுவேன், பன்னீரை நான் இடுவேன்.
அந்த குன்றக்குடி வேலவனை கும்பிட்டு அனுதி நம்ம குங்குமத்தை நான் இடுவேன். அந்த குங்குமத்தை நான் இடுவேன்.
குண்டக்குடி வேலவன கும்பிட்டு அடி பணிந்து குங்குமத்தை நான் இடுவேன், குங்குமத்தை நான் இடுவேன்.
அந்த குன்றக்குடி வேலவனை கும்பிட்டு அனுதி நம்ம குங்குமத்தை நான் இடுவேன். அந்த குங்குமத்தை நான் இடுவேன்.
ஏ குண்டக்குடி வேலவன கும்பிட்டு அடிவன் குங்குமத்தை நான் இடுவேன், இந்த குங்குமத்தை நான் இடுவேன்.
சத்திரவாணி வேலவனை சிந்தையில நமகிழ்ந்து சித்து கவியாக படிப்பேன். நான் சிந்து கவியாக படிப்பேன். பேரன்பு மிக்க பெரியோர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக எங்களுடைய ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அன்பிற்கு பாசத்திற்கு உரிய அருமை தம்பி வீரிபட்டியை சேர்ந்த சிவா அவருடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ இந்த பாஞ்சாலங்குறிச்சை பரிமாணம் செய்து வரக்கூடிய வீரம் பொருந்திய வீரபாண்டிய கட்டபொம்ம அரசர் ஊமத்துரை பாண்டியன் இருவருக்கும் மத்தியில் சிறந்த மதிமந்திரி திவான் தானாவது பிள்ளையினுடைய முடிசாய்ந்த வணக்கத்தை கரங்கூப்பி வணங்கி எம்முடைய கதை துவக்கம் வழக்கம் போல கெடுக்கும் வேலை ஆரம்பம்.
சாமி சாமி இங்கே இப்போ எவ்வளோ வேணாலும் கெடு, காலையில் நீ மட்டும் கணக்கு பிள்ளை வேலை பார்த்துறாத.
ஐயோ, தினம் 10 பேர்த்து கெடுக்கலன்னு எனக்கு தூக்கமே வராது.
ஐயய்ய,
நேற்று கிடைச்சது ஒரு 10 பேர், இன்னைக்கு கிடைச்சது ஒரு 10 பேர்.
நேற்று தான் எத்து பூதியாக கெடுத்து விட்டியா என்னைய?
அது தம்பி அப்படி இல்லை தம்பி, எவன் கெடுக்க தெரிகிறானோ அவன் தான் மந்திரி, இல்லைன்னா எந்திரி.
ஆ சரி சரி, ஏ எந்திரிங்கப்பா போகலாம்.
தம்பி நீங்கள் விட்டா போயிடுவீங்க, எனக்கு நல்லா தெரியும்.
ஆ
எப்படி இருந்தாலும் அனுசரித்து ஓட்டித்தான் ஆகணும்.
ஆ சரி, நம்மளும் எங்களை சேர்க்காத, நீ கெடுக்கிறேன்னு சொல்லு.
அதனால நம்ம கெடுக்கிற வேலையை ஆரம்பிப்போம். ஏப்பா இல்லை நம்ம எல்லாம் சேர்ந்து கெடுப்போம்.
ஆ சரி.
லாபம் வந்தால் நம்ம வச்சுக்கலாம், நட்டம் வந்தால் மிருதங்காரன் தலையில கட்டி விட்டுறலாம்.
ஆ பாவம் அவர். ஏப்பா
அவர் தான்ப்பா பெரிய மனுஷன், நட்டத்தை எல்லாம் தாங்குவா. அப்படி
ஓஹோ,
வாய்ப்பே இல்லை.
அது ஒரு காலத்துலயும் நடக்காது. சரி, கெடுக்கலாம்.
சரி விடு, நான் ஒருத்தனே கெடுப்பேன் ஏகப்பட்ட ஊரை. விடவே மாட்டேனே. லாபம் வந்தாலும் நானே வச்சுக்கிறேன், நட்டம் வந்தாலும் நானே வச்சுக்கிறேன். தம்பி எல்லாம் புதுசு, தாங்க மாட்டேன் நட்டத்தை.
சரி சரி சரி, வச்சுக்கணே, நீயே வைனே.
சரி சரி, ஆரம்பிச்சிடலாமா?
ஆ
அந்த பெட்டிக்காரரை கொஞ்சோண்டு வச்சுவிடு, தம்பி கஷ்டப்படுற அப்படி புது மாப்பிள்ளை. இனிமேல் தான் பாரு, பேசி பாருண்ணே.
ஹலோ ஹலோ, இந்த ரீடு இது ஏறவே இல்லையே. ஹலோ ஹலோ, என்ன இருக்கு? என்னாவது ஏத்து.
இன்னொரு கைன்னு வச்சுட்டு அவருக்கு ஏற்றுடும். அவர் தான் விடிய வரைக்கும் எல்லாத்துக்கும் பாடக்கூடிய ஆள்.
ஹலோ ஹலோ, அப்படி வையி.
பாடுறது கத்துறது எல்லாமே அவர்.
ஹலோ ஹலோ, அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுரு.
அப்படியே விட்டுரு, நோண்டிடாத.
போதும் போதும்.
டாப்பில் வச்சுவிடு தம்பிக்கு.
பத்துல
மேட்டில் வச்சுடு. மேட்டில் வைய. பயலுக்கு பாவா கொஞ்சம் மூளை கிளம்புற மாதிரி இருக்கிறாங்க. ஆளை பார்த்தோன்னே மிரண்டு போயிட்டாங்க, காலையில் என்ன பண்ணுறானோ அப்படின்னு. பயப்படாத தம்பி, அதெல்லாம் கணக்கை பண்ணி விட்டுருவேன். மிருதங்க டாப்புக்கு அப்படியே கொஞ்சம் ஏற்றி விட்ரு, கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுடுவேன். கட்டபொம்மன் நடக்கும். ஆரம்பிச்சலாமா? ஓட்டப்பிடாரம்மா தானவதி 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 தானாவதி. நான் தான் ஓட்டப்பிடாரம்மா தானாவதி பிள்ளை 9 கிலாஸ் படித்தவனா. நான் தான் 9 கிலாஸ் படித்தவனா.
ஓட்டமிடாராமா ஓட்டமிடாராமா தானவதி 9 கிளாஸ் உப்பா டித்தவனா பிள்ளை 9 கிளாஸ் உப்பா டித்தவனா.
வட்டப்பட்டு காரியா நான் தான் வட்டப்பட்டுக்கார தானபதி பிள்ளை வாரபயாரத்தை பாருமம்மா. நான் தான் வாரபயாரத்தை பாருமம்மா.
வட்டப்பட்டுக்காரா வட்டப்பட்டுக்காரன் தானவதி பிள்ளை பாரவன் ஏறட்டி பாருங்கம்மா.
செம்பலிங்கம் பிள்ளை பெற்றெடுத்த பெற்றெடுத்த தீரது தீரன் நான் தானபதி பிள்ளை தீரது தீரன் நான் தானபதி.
செம்பிளைங்க பிள்ளை பெற்றெடுத்த தீரதி தீரனோ தானபதி பிள்ளை தீர நானுமே தானபதியே.
அலையிலை போல நான் தான் அலையிலை போல பொட்டு வைத்து பொட்டு வைத்து அள்ளி ஒரு மாலை சுங்க விட்டு பிள்ளை, அள்ளி ஒரு மாலை சுங்க விட்டு.
அலையிலை போல பொட்டு வைத்தேன் அள்ளி உரு மாலை சுங்கமிட்டேன் பாலனா அள்ளி உரு மாலை சுங்கமிட்டேன்.
நான் தான் புளிய பூ போல பொட்டு வைத்து புள்ளி ஒரு மாலை சுங்க விட்டேன் பிள்ளை, புள்ளி ஒரு மாலை சுங்க விட்டு.
புளியம்பு போல புளியம்பு போல பொட்டு வைத்தே புள்ளி ஒரு மாலை சுங்கமிட்டேன் பிள்ளை புள்ளி ஒரு மாலை சுங்கமிட்டேன்.
போடு. நான் தான் எட்டு கணக்குமே எழுதுபவனா, எட்டாம் கிளாசு பாடித்தவனா.
எட்டு கணக்குகள் எழுதுவானோ என்ன இலாசமோ முடித்தவனோ.
நான் தான் ஏழு லிங்கங்கள் சிவலிங்கம் வைத்துமே என்னால பூஜைகள் செய்பவனா.
ஏழங்க சிவலங்க வைத்துமே என்ன இலவசைமோ முடித்தவனோ.
நான் தான் சின்ன கிணத்துக்கு அழகு சின்ன கிணத்துக்கு கல்முழுகி சிங்காரம் மல்லை தூ வைத்து கட்டிய.
சின்ன கிணத்தில
ஏத்து 3000 ஏத்து
சின்ன கிணத்தில தலைமுழுகே சிங்கரம் அல்லைதோ வைத்தொடுதே.
வேட்டியில் நல்லாவே நான் தான் வேட்டியின் நல்லாவே லித்து கட்டி வெள்ளி அருணாவை மேல போட்டு பிள்ளை, வெள்ளி அருணாவை மேல போட்டு.
வெட்டிய நல்ல வேளத்து காட்டி வெள்ளியரோனாவை மேலே போட்டேன்.
வீசி நடந்தேனே தானபதி பிள்ளை, வெள்ளி அருணானே நெருங்க.
நந்தன தானாபாதி வெள்ளியரோனே நெருங்க.
நான் சாய வேட்டி தூ வைத்து கட்டி தங்கையருணாவை உள்ள போட்டு பிள்ளை, தங்கையருணாவை உள்ள போட்டு.
சாயை வேட்டி தோவைத்து காட்டு தங்கையரோனாவை உள்ள போட்டு பிள்ளை தங்கையரோனாவை மேல போட்டு.
நான் தான் சாய்ந்து நடந்தேனே தானபதி பிள்ளை, தங்கையருணானே நெருங்க, அந்த தங்கையருணாவோ நெருங்க.
சாசிரநந்தனா சாசிரநந்தன தானாபதி தங்கையரானே நெருங்க.
நான் தான் ஓட்டமும் நல்ல பேர் என்னடையா ஓடி வருகின்ற பிள்ளை மகளா.
ஓட்ட நல்ல பெருநடைய ஓடி வருகிற பிள்ளை மகள்
அங்கே ஓட்ட நல்ல பேர் ஓடி வருகிற
ஏ ஹோட்டல்ல பிரியாணி ஓடி வருகிற பிள்ளைகள்.
அங்கே ஓட்டல் நல்ல பிரியாணியா ஓடி வருகிறது தருவது.
ஏ ஹோட்டல்ல பிரியாணியா,
அட வாசனை போய் பிடிச்சி.
தம்பி என்ன மட்டும் தான் ஓடுவ, ஓட மாட்டியா?
நீ பாட்டுக்கு ஓடு.
அங்கே ஓட்டல் நல்ல பிரியாணியா ஓடி வருகிறது தருவது.
ஹோட்டல்ல பிரியாணியா ஓடி வருகிற,
இங்க பாரு தம்பி,
காலையில குறைச்சு போடுவேன். அங்க ஓட்டல் நல்ல பிரியாணியா ஓடி வருகிறது தருவது.
ஹோட்டல்ல பிரியாணியா ஓடி வருகிற பிள்ளைகள்.
ஓடுறா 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 ஓடுறா. ஏய் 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 ஏய்
ஓடு
ஓடுறா. ஏய்
ஓட்டம் நல்ல
உனக்கு வைத்தோட்டம் போது.
ஏன் ஓடு?
பெருநடையா.
இதுக்கு மேல பெருநிலை போட்டா கொப்பரிக்காய் விழுந்து இருக்கிற பல்லும் போயிரும்.
சரி சரி.
ஐயோ,
ஆ
எப்படி ஓட்டம்?
ஏனே இப்படி ஓடுற?
இப்படி ஓடுனா தானே ஏதோ அவன் தம்பி ஏதோ 30 40 பேசினானா அதில் 1 1 2 நம்ம திருட முடியும்.
ஆ நீ திருட்டு போய.
அப்படி சொல்லாத.
ஏன்
எப்படி திருடுறதுன்னு ஊர் ஊருக்கு சொல்லி கொடுக்குற வாத்தியார்னு சொல்லு.
ஐயா திருடுறதுல கௌரவம் வேற ஐயா.
எதை செஞ்சாலும் ஒரு கௌரவம் வேணும்டா.
சரி சரி.
விட்டா என்னை திருட்டு பையனு பட்டமே கட்டிடுவியாட்டு இருக்குதா.
அது வேற பொய்யா?
ஏப்பா அப்படி சொல்லாதடா.
எத்தனை தடவை எனக்கு 700 700 இந்த பசுபதி பாளையத்தில் ஆடின 700 இன்னும் வரல.
இன்னைக்கு அதே கதிதான்.
அண்ணே இந்த மிருதங்காரர் நாங்க ரெண்டு பேரும் தான் திருடுறோம், முன்னுக்கே வர முடியலையே.
5 வருஷம் ஆச்சு.
மசுறு கூட நீங்க முன்னுக்கு வர முடியாது.
எப்படின்னு அப்படி?
ஏன்
திருடுறத சரியா திருடணும்.
எப்படின்னு?
பாதியில விட்டா மீதி ஆள் வந்து கையை விட்டு எடுத்துக்கிறாங்களே.
ஓஹோ,
இப்பதான் போச்ச பகுதி.
பின்ன அது தெரியுதுல, அப்புறம் என்ன மசுருக்கு
எங்க திரும்ப திரும்ப சிகு சிகுன்னு மின்றியா?
போற திருட்டு பொருள் தான்.
நான் பொட்டியில் வச்சுட்டு வந்தா போதும், தூக்கி பாசியெல்லாம் மாட்டிட்டு வந்துடுறேன்.
வெளியே சொல்லாதடா.
ஏன்
ஒவ்வொரு பெட்டியில ஒவ்வொன்றும் எடுத்து மாட்டிட்டு வரணுமல்ல.
பூரா திருட்டு பொருள் தான்.
ஆமா, இப்படியாக நானும் என்னுடைய மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மரசரும் ஊமத்துரை பாண்டியரும் தமிழ்நாடு தமிழனுக்கு அந்நிய நாடு அந்நியனுக்கு என்று சொல்லி.
சரி. ஆ ஏய் இருப்பா, நானும் வர்றதுல இருந்து பார்க்குறேன். கட்டபொம்மை வந்தாரு.
ஆமா,
தமிழ்நாடு தமிழனுக்கு அந்நிய நாடு அந்நியனுக்குனாரு. ஊமத்துரை வந்தாரு. தமிழ்நாடு தமிழனுக்கு அந்நிய நாடு அந்நியனுக்குனாரு. நீயும் அந்நியனுக்குங்கிற ஏன் கொழுந்தியா வந்த?
அட தார் ரோட்டுக்கு பிறந்தவனே, அட தமிழ்நாடு தமிழனுக்கு அந்நிய நாடு ஆங்கிலேயனுக்கு.
என்ன ஐயா? ஆ அப்படி சொல்ல வேண்டியதானே? ஆங்கில எனக்குன்னு சொல்ல வேண்டியதானே? அந்நியனுக்கு அந்நியனுக்குன்னு ஏன் சொல்ற?
அட கிரகமே கிரகமே.
ஆ
இப்படி வீர சபதமிட்டு ஆண்டு வருகிறோம்.
சரி.
அப்படி இருக்கின்ற தருவாயிலே 6000 மைல்களுக்கு அப்பால் இருந்து வந்த ஆங்கிலேயர்கள் என் மன்னரை பார்த்து வரி கேட்க, மன்னரோ மறுக்க, போரினால் வெல்ல முடியாத பாஞ்சாலங்குறிச்சி பதிமன்னர்களை சூழ்ச்சியால் தந்திரத்தால் வெல்ல வேண்டும் என்று சொல்லி சமரச பேச்சுவார்த்தை என்று வரவழைத்தார்கள் ராமநாதபுரத்துறைக்கு.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ சரி.
சமரச பேச்சுவார்த்தை என்று சொன்னால் அத்தனை பேர்களை வரவிடும் என்று சொல்லி 1000 கம்பளம் 100 பரிவாளம் 64 போர்ப்படை வீரர்கள் 72 பாளையத்து பட்டைக்காரர்கள் இவருடன் மதியில் சிறந்த மந்திரியாகிய நானும் புறப்பட்டு சென்றேன் ராமநாதபுரத்திற்கு.
ஆ ஆ சரி. ஆ சரி.
அங்கு சென்றவுடனே சமரச பேச்சுவார்த்தை என்று சொன்ன துரைமார்கள் மீண்டும் என் மன்னரை பார்த்து வரி கேட்க, மன்னரோ மறுக்க, வாதுதக்கங்கள் ஏற்பட்டு என்னுடைய மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லோரையும் ராமநாதபுர சிறைச்சாலையில் அடைத்து வைத்து விட்டான் அந்த சண்டாள பாவி ஜாக்சன் துரை என்பவன்.
ஆ ம் ஆ சரி. ஆ சரி.
என்னுடைய மன்னர்களை ஒரு சிறைச்சாலையிலே இந்த மதியில் சிறந்த மந்திரியாகிய என்னை மட்டும் தனிச்சிறை இருட்டுச் சிறையில் அடைத்து வைத்து விட்டார்கள்.
ஆ ஆ உன்னைய மட்டும் ஏன் தனியாக அடைச்சாங்க?
நானோ சூழ்ச்சியில் தந்திரத்தில் வல்லவன்.
ஆ
அதனால் எனக்கு தனிச்சிற.
சரி.
இப்படி இருக்கிற தருவாயிலே வல்ல நாட்டு வாலிபச்சிங்க பகதூர் வெள்ளைத்தேவனை வந்து சிறைச்சாலை எடுத்துவிட்டு அங்க இருக்கக்கூடிய மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லோரையும் சிறைமிட்டு கொண்டு வந்து விட்டார்.
ஆ ஆ ஆ சரி.
ஆனால் இந்த பாஞ்சாலங்குறிச்சியிலே காலையில் கணக்கு பிள்ளை வேலை, மாலையில் மந்திரி வேலை செய்யக்கூடியவன் யார் தெரியுமா?
யாரு?
இந்த தானாவதி பிள்ளை தான்.
ரெண்டு வேலை, ரெண்டு சம்பளம்.
ஆமாமா. ஆஹா, வேலை ரெண்டு சம்பளம் ஒண்ணு.
ஆ எப்படியா காலையில் கணக்கு பிள்ளை, மாலையில் மந்திரி, ரெண்டு வேலை ரெண்டு சம்பளம்.
ஆமா, மந்திரி ரெண்டு வேலை, ஒரே சம்பளம் தான்டா, வேலை தான் ரெண்டு.
ஐயய்ய. ஆ
இந்த பாஞ்சாலங்குறிச்சியில் 8 லட்சம் பூமி 10 லட்சம் காணி என்று சொல்லப்பட்ட பூமிகளெல்லாம் சம்பாரிச்சு கொடுத்தது யாரு தெரியுமா?
யாரு?
இந்த தானாவதி பிள்ளை தான்.
ஆ
இந்த பாஞ்சாலங்குறிச்சியில் அதிகம் படிச்சவன் யார் தெரியுமா?
யாரு?
இந்த தானாவதி பிள்ளை தான்.
எத்தனா வகுப்பு?
9வது.
ஏயா 9ஆம் கிளாஸ் ஒரு பெரிய படிப்பா?
அதான்டா அந்த காலத்து பெரிய பட்டப்படிப்பு.
என் மக படிக்கிறது தேர்ட் இயர் பிகாமா,
அதுக்கு
அதுதான் பெரிய படிப்பு.
அப்படியா?
ஆமாம்.
என்ன இல்லை என்னைக்கு இது உன் மகன்னு சொல்றேன்னு பார்த்தேன்.
இல்லை அது பெரிய படிப்புன்னு.
அந்த காலத்து பெரிய படிப்புடா.
ஆ ஆ சரி.
மந்திரி இல்லாம மகாராஜா கிடையாது, மகாராஜா இல்லாம மந்திரி கிடையாது.
ஆ ஆ
அப்பேற்பட்ட மந்திரியை ராமநாதபுரத்தில் தன்னந்தனிமையாக விட்டு விட்டு வந்து விட்டார்கள்.
ஆ ஆ சரி.
ஏன் விட்டு சென்றார்கள்? எதற்காக விட்டு சென்றார்கள்? ஒன்றுமே புரியவில்லை.
ஆ
நானும் 48 தினங்கள் ராமநாதபுரம் சிறைச்சாலையிலே அன்ன ஆதாரம் இல்லாமல் வாடினேன், வதங்கினேன்.
ஆ 48 நாள் சோறு இல்லை.
சோறே கிடையாது.
சோத்துக்கு என்ன பண்ண?
சுண்ணியும் போட்டிருந்தாங்க. கதையை கேள்றான்.
ஏ 48 நாள் சோறு இல்லாமல் என்னையா செஞ்ச?
48 நாள் சோறு இல்லை, சாப்பாடு இல்லாம இழைச்சு போயிட்டேன்.
ஆ சரி. ஆமாம், இழைச்சி எருமை கண்ணு மாதிரி இருக்கிற. 48 நாள் சோறு இல்லாமையே இத்த தண்டி இருக்கிறியே.
கண்ணு வைக்காதடா.
48 நாள் சோறு தின்றது அந்த மேடை பூரா நீ தான் நிற்ப.
ஆமா, 48 நாள் சோறு இல்லாதனால இழைச்சு போயிட்டேன்.
ஆ சரி.
சோத்துக்கு வழி இல்லை.
ஆ என்ன பண்ண?
அப்புறம் என்ன பண்ணாங்க? இந்த பாஞ்சாலங்குறிச்சி உருவாவதற்கு காரணம் யாரு?
யாரு?
மந்திரி தான்.
ஆ
மந்திரியை ஒழித்து விட்டால் மன்னர்கள் தானா போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி துறைமார்கள் என்னை கொல்ல வேண்டும் என்று சொல்லி என்னுடைய கரங்களை கட்டி அழைத்து சென்றார்கள் தூக்கு மேடையை நோக்கி.
ஆமாம். ஆ ஆ சரி.
தூக்கு மேடைக்கு அருகாமல் சென்றேன். வகுத்தேன் வழி, எடுத்தேன் தந்திரம், துறைமார்களை வணங்கினேன்.
ஆ சாமி 5 10 போடுங்க, செம்பகணம் போய் சேர்றேன்.
ஐயா, துறைமார்களை கும்பிடுறேன்.
சரி.
மகாராஜா போயிட்டார்.
ஆ
என்ன கொல்றதுனால உங்களுக்கு என்ன லாபம்?
ஆமாம்.
அதனால என்னை விடுதலை செய்தால் என்னை இந்த ராமநாதபுரத்தில் தன்னந்தனிமையாக விட்டு சென்றேன்.
ஆ சரி. ஆ
என்னுடைய மன்னன் கட்டபொம்மரசன், ஊமத்துரை பாண்டியன், பகதூர் வெள்ளைத்தேவன் மூவரையும் பிடித்து தருகிறேன் என்று தந்திரமாக பேசினேன் துரைமார்களிடத்துல.
ஆ பொய் பேசுகிற.
ஆமா, நமக்கு என்ன புதுசா, இதுதான் மொத பொய் அப்படின்னு சொன்ன உடனே இந்த தானாவதி பிள்ளையை வச்சு தான் அந்த 3 பேர்த்தையும் பிடிக்கணும்னு சொல்லி எனக்கு உடனே விடுதலை கிடைக்குது.
சரி. இதான் மொத பொய். சரி. ஆ ஆ சரி.
அப்பதான் நான் சொல்றேன், விடுதலை செஞ்சா மட்டும் பத்தாது, 48 நாள் சோறு கிடையாது, அரண்மனையை அழைத்து செல்ல வேண்டும், எனக்கு வயிறாறு விருந்து கொடுக்க வேண்டும்.
என்னான்னு? ஆ ஆ ஆ சரி.
விருந்து கொடுத்தா மட்டும் பத்தாது, பாஞ்சாலங்குறிச்சி செல்ல வேண்டுமானால் என்னால் நடந்து போக முடியாது, அதனால் எனக்கு ஒரு பல்லாக்கு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும்.
அப்புறம் ஆ பல்லாக்குன்னா இந்த 4 பக்கம் 4 சொம்பு, நடுவில் ஒரு சொம்பு கமுத்து ஜஞ்சனக்கு ஜஞ்சனக்குன்னு தூக்கிட்டு போவாங்கல்ல.
அது இல்லடா தம்பி, இது இல்ல 108.
ஆ ஆம்புலன்ஸு, அமரர் ஊர்தி.
டேய், அது இல்லடா, மந்திரிக்கு மரியாதை செய்யக்கூடிய தண்டிகை பல்லாக்கு.
ஆ ஆமா.
ஏய் ஏய், அட நிப்பாட்றா.
மரண அறிவிப்பு.
என்ன மசுருக்கு
செம்பகணம் புதுப்பட்டியைச் சேர்ந்த தொர்ரி நாகராஜ் அவர்கள் நேற்று அதிகாலை மரணமடைந்து விட்டார். அன்னாரின் பூதவுடல் இன்று மாலை 5 மணி அளவில் நல்லடக்கம் செய்யப்படும் என்பதை ஆழ்ந்த வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மசுரு கூட உன் ஆசை நிறைவேறவே நிறைவேறாது.
உனக்கு ஒரு நாடகம் ஆடாமையா நான் சாவேன்.
உன்னைய கொல்லாமையா நான் சாக போறேன்.
நான் செத்தாலும் சனிக்கிழமை தாண்டி.
நான் குஞ்ச கட்டி விட்டுருவேன்.
நீ உன் குஞ்செல்லாம் வீணா போன குஞ்சு, சீக்கு பிடிச்ச குஞ்சு.
யாரு சொன்ன அப்படின்னு சிவாவை கேள்றா.
ஆ ஆ ஆ உன் வாயில விட்ட வார்த்தைய வாயில விட்டையா.
எதில் விட்டேன்? அடே, மந்திரிக்கு மரியாதை செய்யக்கூடிய தண்டிகை பல்லாக்கை அலங்காரம் செய்து கொண்டு வர வேண்டும்.
ஆ சரி.
அந்த பல்லாக்கில் என்னை உட்கார வைக்கணும்.
ஆ
பாஞ்சாலங்குறிச்சியிலே பத்திரமாக விட வேண்டும் அப்படின்னு சொல்ல உடனே இந்த தானாவது பிள்ளையை வச்சு தான் அந்த 3 பேர்த்தையும் பிடிக்கணும்னு சொல்லி நான் என்னென்ன கேட்கறேனோ எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க.
சரி. ஆ ஆ சரி.
வயிறார சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சோன்ன பல்லாக்கில் ஏறி உட்கார 4 பேர் சேர்ந்து தூக்க ஒரே ஆட்டம் பாட்டத்தோட வந்து சேர்ந்த பாஞ்சாலங்குறிச்சி.
சாப்பாடு ஆ ஆ ஆமாம் ஆமாம். முந்தி முந்தி நாயகனே, முந்தி முந்தி நாயகனே.
ஆமா
யாரா நீ ஹோமோன்ட்டு
ஏ ஆட்டம் பாட்டம்னா அதாப்பா.
அந்த ஆட்டம் பாட்டம் இல்லடா.
ஆ
அண்ணே, இந்த பல்லாக்குன்னு இந்த 3 செம்பெல்லாம் கமுத்து இப்படி
செம்பல்ல கமுத்து கண்ணாடி பெட்டியில படுக்க வச்சு தலைக்கல்ல தண்ணி பாட்டில் வச்சு மூக்கோரத்தில் பத்தி குச்சி எல்லாம் பத்தி வச்சிருந்தேன்.
அப்போ வந்து ஐஸ் பெட்டியில் வச்சுருப்பாங்க.
அட யாரா அது செத்தவனை தூக்கிட்டு போறதுடா.
உன்னை படுக்க வச்சிருந்தாங்களா உட்கார வச்சிருந்தாங்களா?
பெட்டி வேற மாதிரி குட்டையா இருந்தா உட்கார வச்சிருவாங்க, ஆல்ரவுண்டுக்காரனாட்டம் வளர்த்தியா இருந்தா படுக்க வச்சிருவாங்க.
சரி சரி.
நான் எதையுமே சேராதவன், அதனால நான் எப்படி வேணாலும் செய்வேன்.
அதான் தெரியுமா, நீ எதுலையும் சேராதாலும்.
அதனால நாங்கள் அனைவருமே ஆட்டம் பாட்டமாக புறப்பட்டோம் பாஞ்சாலங்குறிச்சி நோக்கி.
சரி.
எப்படி தெரியுமா?
எப்படி
அந்த கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும் அல்லே அமமதில்லேலோ, கனத்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்லே அமமதில்லேலோ,
ஏ ஏ ஏ ஏ ஏ கட்டபொம்மனை பிடிக்க வேண்டி ஏலேலோ மம்ம ஏலேலோ, கணக்க சம்பளம் மங்கமணி ஏலேலோ மம்ம ஏலேலோ.
இந்த ஊமத்துறைய பிடிக்க வேண்டும் அல்லே அமமதில்லேலோ, உயர்ந்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்லே அமமதில்லேலோ.
ஏ உமதுரையா பிடிக்க வேண்டும் ஏலேலோ மம்ம ஏலேலோ, உயர்ந்த சம்பளம் மங்கமணி ஏலேலோ மம்ம ஏலேலோ.
ஆமா, அந்த மதுரை வல்லைய பிடிக்க வேண்டும் அல்லே அமமதில்லேலோ, பட்டம் பதவி வாங்க வேண்டும் அல்லே அமமதில்லேலோ.
ஏ மாதர் விளைய பிடிக்க வேண்டும் ஏலேலோ மம்ம ஏலேலோ, பட்டம் பகுதி வாங்க வேண்டும் ஏலேலோ மம்ம ஏலேலோ.
இப்படி 3 பேர்த்தையும் பிடிக்கிறேன்.
குடிச்சு ஐயா
என்னமோ பண்ணுங்கடா தம்பி, யாரு கை கட்டுதோ பிடிச்சி செய்யுங்க.
ஐயா
அப்படி அவங்க பாடிட்டு வர்றாங்க. நான் சும்மா இருப்பேனா? அவங்கள பார்த்து நான் பாட ஆரம்பிக்கிறேன்.
எப்படி இருப்ப சும்மா?
தென்னகத்திலே வெள்ளையன் காலடி எடுத்து வைத்த பொழுது வெள்ளையனை வெளியேறு என்று சொல்லி வீர முழக்கப்பட்டவர் யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய மாமன்னன் கட்டபொம்ம அரசர் ஊமத்துரை பாண்டியன்.
ரெண்டு பேரும் ஏத்துனாங்களா இல்லையா?
வெள்ளையனை வெளியே ஏத்துனாங்களா இல்லையா?
அதுக்கு தான் அலையிறாங்க, ஆள் கிடைக்கல,
நீ ஏத்துனே இல்லையா? ஆ
ஏ
சாரீரம் குறைஞ்சிரும்.
ஐயா, ஏ நாள வெள்ளையனை இன்னைக்கு வெளியே ஏத்திட்டு வந்து நல்லா இருக்கு.
அதெல்லாம் செய்யவே கூடாது. அதனாலதான் 3 நாளா மூச்சு குத்தி பிடிச்சி போய் கிடக்குறேன்.
ஐயா,
ஐயோ, காலையில அதான் வேலையை. அட வெள்ளைக்காரர்களை பார்த்து நான் பாட ஆரம்பிக்கிறேன்.
சரி, எப்படி?
எப்படி தெரியுமா? இந்த மாட்டுக்காரியா தின்ன பையனு கையில எல்லங்கடி ஏழோ, என்ன மாடு போல சுமக்கிறான்னு கையில எல்லங்கடி ஏழோ,
ஏ மாட்டுக்கறியா தின்ன பயங்க ஏலேலோ மம்ம ஏலேலோ, மாடு போல சுமக்கிறான் ஏலேலோ மம்ம ஏலேலோ.
அந்த கழுத கறியா தின்ன பையன் கையில இளங்கடி ஏல என்ன கழுத போல சுமக்கிறானு கையில இளங்கடி ஏல.
யாரு கதைகரையா சின்ன பையங்க ஏழேலோ மம்மி ஏலேலோ கழுத போல சுமக்கிற ஏலேலோ மம்மி ஏலேலோ.
ஆமா, அந்த பன்னிக்கறியா தின்ன பையனு கையில இளங்கடி ஏல என்ன பண்ணி போல சுமக்கிற.
ஏ சின்னி சின்னி, ஏ என்ன பண்ணிக்கிற?
அடா அந்த கறி சாப்பிட்றவங்க அவங்க நான் உன்னைவா சொன்னேன்.
அவங்க நாங்க இங்க இங்க எங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியே.
ஆஹா, நீங்கெல்லாம் எதுக்குமே நான் லாய்க்கு இல்லாத ஆளுங்கன்னு தெரியுமே.
அதான் எனக்கு
அந்த பன்னிக்கறியா தின்ன பையனு கையில இளங்கடி ஏல என்ன பண்ணி போல சுமக்கிறானு கையில இளங்கடி ஏல.
ஏ பண்ணிக்கறியா சின்ன பையங்க
ஆனா செனப்பண்ணி மாதிரியே இருக்க, ஊருக்கே போதும்.
தலக்க தலக்கன்னு வருது. ஐயோ சாமி, அடா பாப்பா,
அப்படி சுமக்க முடியாம சுமக்கிறாங்களா? இப்படி நாம் பாட அவங்க பாட பாஞ்சாலங்குறிச்சி எல்லைக்கருகாமல் வந்து விட்டோம்.
சரி.
எல்லைக்கருகாமல் வந்த உடனே துறைமார்களை ஏமாற்றி அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அவங்க கிட்ட ஒரு பொய்யை சொல்றேன்.
சரி, என்னான்னு?
ஐயா, இனிமேல் எங்களுடைய எல்லைக்குள்ள வர வேண்டாம்.
சாமி சாமி, இனிமேல் யாரும் வராதீங்க.
உங்களை சொல்லலைங்க, அந்த துறைமார்களை சொல்றேன்.
சரி.
அப்படி வந்தா கட்டபொம்மரசர் ஊமைத்துரை பாண்டியர் உங்களை வெட்டிடுவாரு. அதனால அவங்களை எப்படியாவது நான் ஏமாத்தி பிடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க நேராக என்னை விட்டுட்டு எங்க போயிட்டாங்க தெரியுமா?
ஆ சரி. எங்க?
ராமநாதபுரம் போயிட்டாங்க.
சரி.
அப்புறம் அந்த மகாராஜா எங்க போயிட்டாங்க தெரியுமா?
எங்க?
பாஞ்சாலங்குறிச்சி போயிட்டாங்க.
சரி.
நான் எங்க நிக்கிறேன்?
எங்க?
முச்சந்தியில் நிக்கிறேன்.
எதுக்கு பிச்சை எடுக்கவா?
எடுக்க வேண்டியதுதான்.
முச்சந்தியில் எதுக்கு நிற்பாங்க?
அட எங்க போறதுன்னு தெரியாம.
சரி.
அப்பதான் எனக்கு ஒரு யோசனை.
என்ன?
நமக்கு வயசாகி போச்சு, இனிமே நமக்கு மந்திரி பதவி வேண்டாம், மசுறு வேண்டாம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்தா தான் நமக்காக.
ஆமாம், வேண்டாம். ஆமாம், நம்ம பொண்டாட்டியை போய் பார்க்கணும்.
ஆமா, ஆளுக்கு 4 மாசம் பைனான்ஸ் கொடுத்துருக்குறேன்டா.
அட பைனான்ஸுக்கெல்லாம் வேணாப்பா, வட்டி கட்ட முடியல.
அட நம்ம மைக் செட்டு, நம்ம ஆல்ரவுண்டு, நம்ம பெட்டி, நம்ம மிருதங்கம், இப்படி சொல்றோம்ல, அது மாதிரி தான்.
ஆ இங்கே யாரு, ஒரு 6 மாதம் குத்தகைக்கு விடு, நல்ல வெள்ளாமையாக போட்டு எடுத்துக்கிறேன்.
நீ கிழிச்சு போடுவ கிழிச்சு.
நான் ஸ்ப்ரே வச்சுருக்கேன், அப்புறம் சத்யராஜ் வாங்கி வச்சுருக்கேன்.
என்ன சொல்ற?
அது இல்லடா தம்பி, என் பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கணும்.
ஆ ஓம் புண்டாட்டி, ஊம் புண்டாட்டி.
என் பொண்டாட்டி தான். என்ன ரங்கசாமி சொன்ன மாதிரியே சொல்கிறேன்.
அட ஏன் ஊன் பொண்டாட்டி?
ஆ அதான் ஊம்புண்டாட்டி, ஊம்புண்டாட்டி.
அட என் பொண்டாட்டியா? எதா உன் பொண்டாட்டியா?
ஆ
அட விளக்கமா சொல்லு
இப்படி ஒன்று நான் கேட்டதே இல்லை.
ஊம்புண்டாட்டி ஊம்புல
செய்ய நல்லா.
இல்லை, ஓம் பிள்ளையா.
என் புள்ள பொண்ணு மகனையும் பார்க்கணும்னு சொல்லி நேராக எங்கே போகிறேன்?
ஆ எங்க?
என்னுடைய இல்லமாகிய ஓட்டப்படாரத்துக்கு போகிறேன்.
சரி.
அங்கே போய் போன உடனே என் பொண்டாட்டி வீட்டில் இருக்கணுமில்ல, ஆனால் கதவு உள்தாப்பா போட்டிருக்குது.
ஆ ஆமாம், அப்போ வீட்டுக்குள்ளே தாப்பா போட்டு இருக்கிறாங்க.
தாப்பா போட்டு இருக்கல்றா, தாப்பா போட்டிருக்குது.
தாப்பா போட்டு இருக்கிறாங்க. அதான் போட்டு இருக்குது உன் பொண்டாட்டி.
அண்ணே.
ஆ
அட அப்பா, ஏ
அப்ப என்ன பண்ண?
வீட்டுக்குள்ளே ஆள் இருப்பாங்க.
அட உன் மனைவியும் மகனே இருப்பாங்கய்யா.
ஆ
என் பொண்டாட்டி மகன் இருப்பாங்க.
ஆ என்னவென்று?
அழைத்தேன் என்னுடைய அருமை மனைவியை. அம்மா அம்மா, கண்ணே பூஜாவனா
ஆமாம். ஆ அது கிடக்குது வெள்ளி எனக்கு கொலமாட்ட பவ்வுன்னு.
அப்படின்னு கூப்பிட்டோன்ன உள்ள இருந்து சத்தம் கேட்குது.
ஆ என்னான்னு?
யாரடா நீ?
என்னை கண்ணே பூங்காவனம் அழைக்கின்றாயே, யார் நீ என்று கேட்டால் என்னுடைய மனைவியானவள்.
சரி.
அம்மா, நான் தான் உன் புருஷன் தானாவதி பிள்ளைன்னு நான் சொல்ல.
ஆ.
அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றா, நீ என் புருஷனா இருக்க முடியாது என்று மறுத்து பேசுகிறாள்.
என்னான்னு? ஆ. ஆ.
ஏம்மா அப்படி சொல்றேன்னு கேட்டேன்.
ஆ.
பாஞ்சாலங்குறிச்சியிலே வெள்ளை தேவருடைய கல்யாணம் நடந்தது.
ஆ. சரி.
அந்த கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன்.
ஆ.
அப்ப ராமநாதபுரம் மீட்டிங் போயிருந்த கம்பளத்துமார்கள் மன்னர்கள் எல்லாமே இருந்தாங்க.
சரி.
தங்களை மட்டும் காணவில்லை.
ஆ.
ஓடோடி சென்றேன், மன்னரை சந்தித்தேன்.
ஆ. ஆ.
எல்லோரும் வந்து விட்டீர்களே, உங்களுடைய மந்திரி என்னுடைய கணவன் திவான் தானாவதி பிள்ளை எங்கேன்னு கேட்டேன்.
சரி. ஆ. ஆ. சரி.
அப்ப நான் கேட்ட கேள்விக்கு மகாராஜா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
உன்னுடைய கணவனோ ராமநாதபுரம் எழுகோண சப்ஜையில் நடந்த சண்டையிலே இறந்து விட்டான் என்று சொல்லிவிட்டார்கள்.
ஆ. ஆ.
சண்டாள பாவிகள்.
நீ செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டாங்க.
எல்லாம் ஒண்ணுதான்.
மரணம் அடைஞ்சிட்டார்.
மாண்டு விட்டார், பட்டு படுகளம் அடைந்து விட்டார், இறைவனடி சேர்ந்து விட்டார், மரணம் அடைந்து விட்டார்,
சொர்க்கலோகம், சொர்க்கம்.
செத்து போயிட்டார். சச்சு போய கட்டு தின்னாடு.
ஏய், அதனால புது பாஷையா இருக்குது.
அது அப்பப்போ வரும்.
சாப்பிடுங்கடா. என் பொண்டாட்டி போய் கேட்ட உடனே
செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அட உடப்பைய, அது இது சொல்லிக்கிட்டாத.
அதவே சும்மா அழுத்தி அழுத்தி சொல்லாதடா, பாத்தியா மணி அடிக்குது பாரு.
ஆ, சங்கு ஊதுறாங்க பாரு பாரு உனக்கு
சரி, மகாராஜா தெரியாம சொல்லிட்டார், மயிரை புடுங்கிட்டாங்கன்னு.
செத்து போயிட்டேன்னு.
சும்மா அதுவே சொல்லாதடா. அப்புறம்
அடுத்த வசனம் அதாப்பா.
அண்ணே அண்ணே, உன் மனைவி மன்னர்கிட்ட போய்
ஆமா,
இந்த இதுன்னு உனக்கு ரொம்ப பிடிக்கும், இதுல எல்லாம் கவனம் செலுத்தாத,
கிளுகிளுன்னு இருக்கும். ஆ
எப்படி
அதுலயே கவனமா இரு.
ஆ
அட என் மகாராஜா கிட்ட போய் என் பொண்டாட்டி கேட்டிருக்கிறான்.
அதான் மன்னர்கிட்ட போய்
ஆ ஓ
மன்னர்கிட்ட போயல்ல பார்த்து கேட்டிருக்கிறான், புருஷன் எங்கன்னு.
ஆ சரி சரி.
அவரு சொல்லியிருக்கிறார்.
செத்து போயிட்டேனு.
ஏய், இன்னைக்கு அடுப்புண்டாயிரு.
எனக்கு வெறுப்புண்டாயிரம்.
சரி, அவர் தெரியாம சொல்லிட்டார்.
செத்து போயிட்டேனு.
செத்துட்டாரு.
நான் தான்
உசுரோட வந்துட்டேனே, சாகலையே.
பாவி பாயா வறுத்து எடுக்கிறேன் எங்க.
நீ வாமா வெளியில அப்படின்னு என் பொண்டாட்டியை கூப்பிடுறேன்.
ஆ சரி.
என் பொண்டாட்டி திறந்துக்கிட்டு வர்றான்.
கிரகம் கன்றாவியா இருந்துக்கும் திறந்துட்டு வந்தா.
ஏன்டா எப்படா இருந்திருக்கா?
அட வீட்டு கதவை திறந்துக்கிட்டு வர்றான்.
கதவையா
அப்ப என் பொண்டாட்டியை பார்த்தா எப்படி இருக்கிறா தெரியுமா?
எப்படி இருந்துச்சு?
நான் வச்ச பொட்டு இல்லை, கை நிறைய போட்டிருக்கிற வளையல் இல்லை, தலை நிறைய வச்சிருக்கக்கூடிய மல்லிகை பூவும் இல்லை, வண்ண வண்ணமாக உடுத்திருப்பாளே ஆடைகளும் இல்லை, எல்லாத்தையும் அவுத்து போட்டு, நீ எல்லாம் விளங்கவே மாட்ட,
ஆ சரி. ஆ சரி. அம்மனை குண்டியா வந்திருக்குது.
அட
நான் பொழங்கு வண்டி
எல்லாத்தையும் அவுத்து போட்டு எப்படி இருக்கிறா?
அம்மனை குண்டியா தான் இருக்கும்.
மொட்டை குண்டியா இருந்திருக்கான் விடு.
அதெல்லாம் இல்லடா, என் பொண்டாட்டி வெள்ளச்சேலை கட்டி முண்டிச்ச கோலத்தில் இருக்கிறா.
ஆ ஆ மங்களகரமா
எப்படியோ என் நிலைமை உனக்கு ஒரு நாளைக்கு வரும்.
உசுறு கூட வராது.
அப்புறம் வெள்ளை சீலை கட்டுனா
நரசு வேலை கொடுத்துருக்குறாங்க.
வெள்ளச்சேலை கட்டி நரசு வேலைடா.
ஆமையா, வெள்ளை சேலை கட்டி நரசுக்கெல்லாம் போய் பாரு.
அட கதையை மாத்தி விட்டுறாதடா டேய்.
ஆமா, வெள்ளச்சேலை கட்டினா நரசு வேலையிலே இருக்கிறியா?
அப்புறம் ஆ
அது இல்லடா, என் பொண்டாட்டி முண்டச்சு கோலத்தில் இருக்கிறான்.
அட நம்ம தாளக்கார் ராஜெல்லாம் பொண்டாட்டியெல்லாம் வெள்ளை சீலை கட்டிக்கிட்டு தான் போகுது.
ஆ
ராஜு பொண்டாட்டி நீ இல்ல ஏ ரங்கசாமி நறுக்கு மசி கூட விட மாட்டேன் இருக்குது நீ.
ராஜு தாள
அது இல்லடா தம்பி, என் பொண்டாட்டி வெள்ளைச்சேலை கட்டி விதவை கோலத்தில் இருக்கிறான்.
ஆ சரி.
என் பொண்டாட்டி இப்படி இருக்கிறத பார்த்தோன்னே என்னால் தாங்க முடியல, ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுகிறேன்.
ஆ ஆ சரி.
நான் தான் உசுரோடு இருக்கிறேன், நீ ஏமா வெள்ளைச்சேலை கட்டி இந்த முண்டச்சி கோலத்தில் இருக்கிற அப்படின்னு கட்டி பிடிச்சி நான் அழுகிறேன்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஒழுகி இருக்குமே.
அவ அழுகிறான், அவ அழுக, நான் அழுக. எப்படி பார்த்த மாதிரியே சொல்ற,
கட்டி பிடிச்சாலுதான் ஒழுகத்தானே செய்யும்.
ஒழுதுருச்சு, பட பட படன்னு வந்துருச்சு.
ஆமாமா.
ஒழுகணுன்னேவா?
ஆமா,
என்ன
உடம்புல சத்து இல்லை, ஒழுங்கு டாக்டர் பாரு.
அடே கண்ணீர் தண்ணி வந்துருச்சுடா.
கண்ணீர் தண்ணி.
ஆமா, துண்டு எடுத்து தொடச்சிக்கிட்டு,
ஏன் தண்ணி கிடைக்கலையா வீட்டில்?
அட கண்ணீர் தண்ணிடா, தண்ணீர் போட்டு தொடச்சிக்கிட்டு, அம்மா அழுகாத அப்படின்னு நான் சொல்றேன்.
சரி சரி. ஆ ஆ அழுகாத.
அப்போ கேட்க மாட்டேங்கிறான்.
கேய் கேய்னு அழுதுருக்கான்.
கேய் கைன்னெல்லாம் அழுகல, ஓன்னு அழுகுறான்.
ஆ ஆள்னு அழுதா நீ செய்ய வேண்டியதானே.
அட ஓன்னு அழுகுறாடா.
அதான் ஆள்னு அழுதுருக்கான்.
அதெல்லாம் இந்த நேரத்தில் செய்ய முடியாது.
ஆ சரி.
ஓன்னு அழுக, நானும் அழுகாத அழுகாதுன்னு எவ்வளவோ தூரம் சொல்லி பார்க்குறேன்,
ஆ
தாங்கி இருக்காது.
அவன் கேட்கவே மாட்டேங்கிறான்.
ஆ
கட்டி பிடிக்க போனாலும் கட்டி பிடிக்கவும் விட மாட்டேங்கிறான்.
கட்டியாவா இருந்துச்சு?
அட அணைக்கிறதுக்கு போறேன்,
இப்ப அதெல்லாம்
சரி சரி.
ஏமா அழுகிற, அழுகாதன்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ என்னான்னு?
அப்பதான் என் பொண்டாட்டி சொல்றான், நாதா நீங்க உசுரோடு இருக்கிறப்பவே என்னைய தாலி அறுக்க வச்சு இந்த முண்டச்சி கோலத்துக்கு ஆளாக்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ யாரு?
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பகதூர் வெள்ளை தேவை.
ஆ
அந்த வெள்ளை தேவை உசுரோடு இருக்கிறப்பவே அவன் பொண்டாட்டி வெள்ளையம்மா தாலி அறுத்தாத்தேன் என் மனசு ஆறு.
சரி. ஆ சரி.
அப்படி அறுக்கலைனாலும் அவங்க கூடவே இருந்து அவங்களை கெடுத்து தாலி அறுக்க வைக்கணும்.
ஆ ஆ சரி.
அப்படி செஞ்சாதான் நீ என் புருஷன், அதுக்கப்புறம் தான் உன் முகத்துல முழிப்பேன் அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டி சபதத்தை போட்டு என்னை வீட்டுக்குள்ள சேர்த்துக்க மாட்டேன்ட்டான்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
பாஞ்சாலங்குறிச்சி போ, 3 பேத்துல யாரையாவது ஒருத்தரை கெடு, அந்த கோட்டையை மண்ணோடு மண்ணாக்கு, அப்பதான் என் புருஷன் நீயே அப்படின்னு சொல்லி அவன் மறுபடியும் வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டான்.
சரி. ஆ ஆ இந்த 48 நாள் விரதம்.
அப்படியே அடக்கி வச்சிருக்கிறேன்.
நீ கவலைப்படாத மந்திரி.
ஏன்
நம்ம ராஜகோடங்கப்பட்டியில் ஒரு 80 வருஷமா ஒரு வீடு பூட்டியே கிடக்குது.
பாலே காசுல.
அதுக்கெல்லாம் பெட்டிக்காரர் தான் லாய்க்கு.
நீ தான் துருப்பிடிச்ச பூட்டா இருந்தாலும் மண்ணெண்ணெய் ஊற்றி திறப்பியாமில்ல.
இப்பெல்லாம் எங்க தம்பி சொந்த போட்டவே திறக்க முடியல,
இப்போதான் காந்தி நகருக்கே வரதை குறைச்சிட்டியே.
ரொம்ப சிரமமா இருக்குது காலை.
ஆ சரி.
அதெல்லாம் வேண்டாம், எப்படியாவது நம்ம பொண்டாட்டி பேச்சை கேட்டா தான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு நேராக எங்க பாஞ்சாலங்குறிச்சி போறேன்.
ஆ ஆமாம். சரி.
மகாராஜாவை சந்திக்கிறேன்.
ஆ என்ன சொன்ன?
மகாராஜா கிட்ட என்ன சொல்ற தெரியுமா? என் மகனுக்கு கல்யாண கோலத்திலே காதணி விழா செய்ய வேண்டும், நெல் வேணும்னு கேட்க.
ஆ சரி.
அதுக்கு மகாராஜா என்ன சொன்னாரு?
என்ன சொன்னார்?
இப்பதான் என் மகன்